ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து சம்மந்தமே இல்லாதவங்க தான் காரணமாக இருப்பாங்க. கடைசியில் வந்து நம்ம விஜயும் காவேரியும் வந்து திட்டுற மாதிரி தான் வந்து அமையும். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அது காரணமாக இருந்தது அந்த பாட்டி, கல்யாணி பாட்டி. இப்போ என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, விஜயோட வாழ்க்கைக்கு நிம்மதி வராமல் இருக்கிறதுக்கு காரணம் காவேரி தான் அப்படின்ட்டாங்க. சரி, ஓகே, இது காவேரின்னு இல்லை, நீங்களே பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த வந்து விஜய் கூட கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அந்த பொண்ணோட ஃபேமிலிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் அவங்க வந்து திருப்பி திருப்பி இங்கே தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னா சரி ஓகே இந்த பொண்ணு உனக்கு வேணாண்டா டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்து விரும்புவீங்களா? இப்போ பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரதான் செய்யும். இந்த துன்பத்திலும் இன்பத்திலும் நோயிலும் நொடியிலும் சொல்லி தான் வந்து அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்போல்லாம் வந்து பிரமாணம்லாம் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் திடீர்னு வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அம்போன்னு விட்டுட்டு போகிற மாதிரி, இப்போ நாளைக்கு உங்கள் சைடில் ஏதாவது பிரச்சனை வச்சுன்னு தாத்தா உங்களை விட்டு விலகி போனால் ஓகேவா இப்படிங்கிற கேள்வியெல்லாம் யாராச்சும் கேட்கணும். இப்போ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குமரன் நிவின்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடணும் அப்படின்ட்டு. முக்கியமாக நிவினுக்கு நல்லாவே தெரியும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்க காவேரிக்கு இந்த சமயத்தில் விஜய் கூட இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கும் பொழுது இப்போ காவேரி வந்து என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்னா நீ என்னமோ பேசிட்டு போ லூஸ் மாதிரி, நாங்கள் சொல்கிறத சொல்லிடுறோம் அப்படின்னு விஜய் கிட்ட உண்மையை சொல்லிடணும். ஆனால் அப்படி சொன்னால் சீரியல் எப்படி எடுத்துட்டு போகிறதுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்மளே இயல்பாக ஒரு மனுஷங்க வாழ்க்கையில் இருக்கோம், நமக்கு தெரியும் இவங்க ஒரு வாழ்க்கை கஷ்டப்படுது, அவங்கள்ட்ட போய் இந்த விஷயத்த சொன்னால் சரியாயிரும்ட்டு நம்ம சொல்லுவோமா மாட்டோமா? அவங்க வேணான்னு சொன்னாங்களா, இவங்களும் வேணான்னு விட்டாங்க, அப்படி சத்தியத்துக்கு திடீர்னு கட்டுப்பட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இது எல்லாத்துக்கும் இடையில தாத்தாவுக்கு பாட்டி மேலே நிறையவே சந்தேகம் வந்துருச்சு, கல்யாணி பாட்டி மேலே. இப்போ தாத்தா ஒரு கட்டத்தில் உன் பாட்டி மேலே தான் சந்தேகமாக இருக்குது, அவள் தான் ஏதோ போய் அங்கே பேசியிருக்கணும், அதனால தான் இங்கே வராமல் இருக்காங்க காவேரின்னு மட்டும் சொன்னால், பாட்டியை ரெண்டு வாரத்தை திட்டிட்டு இதே மாதிரி தாத்தா பண்ணால் உங்களுக்கு ஓகேவாங்கிறத திட்டிட்டு நேராக கிளம்பி போய் காவேரியை இப்போ விஜய் கூட்டம் வந்தால் கரெக்டாக இருக்கும், அங்கே வா எல்லாத்தையும் பேசிட்டேன் நானுங்கிறத சொல்லிட்டு அவள் கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிறத சொன்னாலும் பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு அதுதானே பிரச்சனையாக இருக்குது, உயிரை விட்டுருவேன் அவள் வேணாம் வேணான்னா, ஐயோ அவள் வயிற்றுல வந்து உங்கள் பேரப்புள்ள வளருதுன்னு சொன்னால் சந்தோஷப்பட போகிறாங்க. இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு அதான் சொல்லுவாங்க, நான் ஒரு வருஷம் கழிச்சு குழந்தையோட வந்தால் வீட்டில் சேர்த்துப்பாங்க அப்படின்னு வசனம்லாம் முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ பாட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா சந்தோஷப்பட போகிறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் கணவன் மனைவியாவே வாழலை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்கிறத சொல்லலாச்சும் செய்யலாம், சொல்லாமல் சும்மா நச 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 நசன்னு இழுத்துக்கிட்டே போய் எல்லாருமே திட்டி கமெண்ட் செக்ஷன்லாம் பாருங்க, அத்தனை பேர் திட்டிகிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் வந்து விஜய் காவேரியையோ இல்லை மகாநதி சீரியலையோ ஏதோ குறை சொன்னோம் அப்படின்னா வந்து பல பேர் வந்து ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, அவ்வளோ அப்படிலாம் இல்லை கதை அப்படிங்குவாங்க. ஆனால் இப்போ மக்களே வந்து எல்லாருமே வந்து ஆமாங்க ஒன்றும் இது சரியில்லைங்க சார், ரொம்ப சலிப்பாக இருக்குது, இப்படி இழுக்கிறாங்க, ஒரு லாஜிக்கும் இல்லை அப்படின்னு நினைக்க தோணுது. அந்த மாதிரி இல்லாமல் கதையை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றணுமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இப்போ சொன்ன விஷயங்களை பற்றியும் உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய இன்னொரு சேனல் Idam Porul நவ்ல ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் வரும், அதையும் பாருங்கள். Thank you.